நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மதிப்பு, செல்வம், செல்வாக்கு, அவர் பேசினாவே போதும் அந்த செல்வாக்கு இருக்கும் சார். அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நேர்வழி சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். அவர்கள் வந்து குறுக்கோழி என்பதே பிடிக்காது. அவர்களுக்கு தேவை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, யாரையும் வஞ்சிக்காமல், யாருக்கும் துரோகம் செய்யாமல், யாருடைய பொருட்கள் மேலேயும் சொத்துக்கள் மேலேயும் ஆசைப்படாமல், யாரையும் பழி தீர்க்காமல் நேர்வழி சிந்தனை மட்டுமே தான் சார் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் வந்து ஒரு தர்மவான், ஒரு புண்ணியவான் கூட சொல்லலாம் அவர்களை. நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு புண்ணியவான். மக்களுக்காக தனக்கு இல்லைனாலும் மற்றவர்களை உயர்த்தி விட்டு இவர்கள் அதில் சந்தோஷப்படக்கூடிய ஒரு உன்னதமான பிறவி சார் இவர்களெல்லாம். இவர்களெல்லாம் தன் சுயநலம் இல்லாமல் மற்றவர்களிடத்தில் ஏமாறும் தகுதி இவர்களுக்கு இருக்கு. மற்றவர்களால் இவர்கள் வஞ்சிக்கப்படுவார்கள், மற்றவர்களால் ஏமாற்றப்படுவார்கள். இவர்கள் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் எல்லாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இவர்களுடைய லக்னத்தை குரு பார்ப்பார் சார். இவருடைய லக்னத்தை குரு பார்ப்பார். அப்படி இல்லை என்றால் லக்னத்திலேயே குரு தனித்து அமர்ந்திருப்பார் சார். குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு பார்த்த இடமெல்லாம் கோடி குற்றம் நீங்கும் அப்படின்னு இவர்களை சொல்லலாம். இவர்களால தான் இந்த உலகமே வந்து ஓரளவு நன்மை பெறக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்து மழை பெய்யுதுன்னு சொல்றாங்க பாரு. ஒரு சில நல்லவன்கள்லாம் இருக்கிறாங்க ஐயா, அவங்களால தான் இந்த உலகத்துல மழை பெய்யுதுன்றாங்க இல்லையா? அந்த நல்லவர்கள் இவர்கள் தான். இவர்கள் மிகப்பெரிய ஒரு புண்ணியவான் சார் இந்த உலகத்துல பிறந்ததுக்கு. இவர்கள் தன் சுயநலம் மற்றவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக இவர்கள் தன்னையே வந்து அர்ப்பணிப்பார்கள். இவர்கள் மற்றவர்கள் பொருட்கள் மேலேயோ மற்றவர்களுடைய மற்ற எந்த விதமான பணத்தின் மேலேயோ ஆசைப்படாமல் இவர்களெல்லாம் வாழ்க்கையில் மிக சிறந்த புண்ணியத்தை அடையக்கூடிய சிறந்த ஜாதகம் அப்படின்னு கிளியரா சொல்லிடலாம். அப்போ குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு பார்க்க கோடி குற்றம் தீரும்ன்றோம் இல்லையா? அப்போ இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இந்த ஜாதகருடைய அமைப்பு அப்படி இருக்கும் சார். இவர் வாங்கி வந்த வரம் யார் யாருக்கு எப்பப்ப என்ன கிடைக்கணுமோ அது அந்த ஜாதகத்திலேயே இவர்கள் பிறக்க சொல்லவே, ஒரு தாய் வயிற்றிலிருந்து பிறக்க சொல்லவே ரப்பர் ஸ்டாம்ப் அடிச்சு தான் சார் வராங்க. இவர்கள் இப்படிப்பட்ட குணநலம் மிக்கவர்கள் அப்படின்னு எல்லாமே அந்த தாய் வயிற்றிலிருந்து பிறக்க சொல்லவே அந்த புண்ணியவான்கள் பிறப்பு உள்ளது. அந்த தாய் தந்தையர் செய்த புண்ணியம் அவர்கள் வயிற்றில் இந்த பிள்ளைகள் பிறப்பார்கள்.
அப்படி இருக்கும் ஜாதகத்தில் குரு தான் சார் இதற்கு காரணம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி நல்லவர்கள் பிறப்பதற்கு காரணம் குரு தான். குரு வந்து ஒரு ஜாதக கட்டத்தில் நன்றாக வலுப்பெற்று உச்சமாவோ ஆட்சியோ அமர்ந்து அட்லீஸ்ட் நட்பாவது பெற்றிருக்கணும் சார். அப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தா அந்த புண்ணியவான் பெற்ற இந்த ஜாதகர் மிகப்பெரிய உயரிய நிலையில் அமர்ந்து இந்த உலகத்திற்கு சில விஷயங்களை சொல்லிவிட்டு தான் சார் போவார்கள். இவர்களெல்லாம் இவர்களுடைய செய்கையே நல்ல செய்கைகள் தான். இவருடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே மிக உயர்ந்த தர்மவான் குணம் மிக்கவர்கள் சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல குரு எந்த இடங்களில் இருந்தால் நன்மை பயக்குன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், நன்மையை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய இந்த குருனாவே பெரும் தனத்திற்கு சொந்தக்காரன், கௌரவத்துக்கு சொந்தக்காரன். 5ஆம் இடத்தில் குரு அமர்வு பெற்றிருந்தா இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னத்தை குரு பார்த்துருவார். இந்த ஜாதகர் மிக நல்லவன் சொல்லலாம். நேர்வழி சிந்தனை உடையவர். நேர்வழியில் தான் இவர்கள் சம்பாதிப்பார்களே, மற்றவர்களை புண்படுத்தி அந்த பணத்தை எதற்கு நாம் வாங்க வேண்டும், அப்படி ஒரு பொழைப்பு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இவர்கள் அந்த நீதிமான், அந்த தர்மவான் சிந்தனை மிக்கவன் சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் குரு எந்த இடத்தில் இருந்தால் பலன்களை வாரி வழங்கும், நல்ல பலன்களை வாரி வாரி கொடுக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு ஜாதகத்துல லக்னத்திலிருந்து 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், இந்த இடங்களில் எல்லாம் குரு அமர்வு பெற்று அது ஆட்சியா உச்சமா இருந்தா நிறைந்த பலன்களை வாரி வழங்கும் சார். நேர் வழியில் வாரி வழங்கும். இப்படிப்பட்ட ஜாதகர் எல்லாருக்குமே இந்த 2, 5, 7, 9 குரு அமர்வு பெற்று இந்த அமைப்பில் இருந்தால் எல்லாருக்கும் வாரி வழங்குமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எந்த ஜாதகருக்கு வாரி வழங்கும், எந்த ஜாதகரை கெடுக்கின்றதும் இருக்கு சார் இதுல. அப்போ ஒரு மேஷ லக்னமாக இருந்து அவருக்கு 2, 5, 7, 9 என்ற ஸ்தானங்களில் அமர்ந்திருந்தால் மேஷ லக்னத்திற்கு மிகப்பெரிய உன்னதமான உயரிய பலன்களை நிச்சயம் வாரி வழங்கும் சார். இவர்களுக்கெல்லாம் குரு கெட்டு போயிருக்கக்கூடாது. குரு நீச்சமாக இருந்தால் இவர்களுக்கெல்லாம் பகையா இருந்தால் இவர்களுக்கெல்லாம் பலன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு தசை நடக்க சொல்ல மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும். அந்த குரு 2ஆம் இடத்திலேயோ 5ஆம் இடத்திலேயோ அல்லது 4ஆம் இடத்துல கூட வச்சுங்க, 4ஆம் இடத்திலேயோ 5ஆம் இடத்திலேயோ 9ஆம் இடத்திலேயோ அமர்வு பெற்று இவருக்கு அந்த குரு தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய உயரிய பலன்களை நிச்சயம் வழங்கும் சார். அதற்கடுத்து ரிஷப லக்னத்தை எடுத்துருங்க. ரிஷப லக்னத்திற்கு குரு 8ஆம் வீட்டு அதிபதியாக வருவார். அந்த அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய அந்த குரு இவர்களுக்கு ஆட்சி உச்சமாக வரவே கூடாது சார். இவர்களுக்கெல்லாம் அந்த குரு நீச்சம் பெற்றோ அல்லது 6, 8, 12 என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களில் அமர்ந்து குரு தசை வந்தால் மிகப்பெரிய உயரிய பலன்களை கொடுக்கும். அதற்கடுத்து மிதுன ராசி, மிதுன லக்னம் கூட எடுத்துங்க. இந்த மிதுன லக்னத்திற்கு அந்த குரு பாருங்க பாதகாதிபதியாக வருவார், கேந்திராதிபதியாக வருவார். அப்ப இவருக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த குரு கண்டிப்பாக பகை ஸ்தானத்தில் இருக்க வேண்டும் அல்லது 6, 8, 12ஆம் இடங்களில் அமர்வு பெற்றிருக்கணும். அப்படி இல்லாட்டி வக்ரம் பெற்றாவது இருக்கணும். இப்படி இருந்து குரு தசை வரும் காலங்களில் இவர்களுக்கு மிகப்பெரிய புண்ணிய பலன்களையும் தன லாபங்களையும் கண்டிப்பாக வாரி வழங்கும் சார். அதற்கடுத்து கடக லக்னத்திற்கு கடக லக்னத்திலேயே குரு அமர்வு பெற்றிருந்தாலும் பரவாயில்ல, அல்லது அந்த குரு 9ஆம் இடத்தில் அமர்வு பெற்றிருக்கணும். அப்படி இல்லாட்டி 2ஆம் இடத்தில் இருந்ததுன்னு வைங்க, இவருக்கு சில விஷயங்களில் கடனை வந்து வாரி கொடுத்துரும் சார். 2ஆம் இடம் ஏன்னாக்கா கடக லக்னத்திற்கு 6ஆம் வீட்டு அதிபதியும் வருவார், 9ஆம் வீட்டு அதிபதியாகவும் வரக்கூடிய அந்த குரு கடக லக்னத்திற்கு 2ஆம் வீட்டில் அமர்வு பெற்றிருந்தா இவர் பேச்சு மூலமாகவே கடனை உற்பத்தி பண்ணிப்பார். அது மட்டுமல்ல, எதிரியோட பணம் இவர்கிட்ட கை நடமாட்டம் அதிகமாக இருக்கும் சார். எதிரியோட சொத்துக்கள் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த கடக லக்னத்திற்கு உண்டு. ஏனென்றால் 6ஆம் வீட்டு அதிபதி எதிரியோட ஸ்தானாதிபதி 2ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தால் எதிரியோட சொத்துக்களையும் பணத்தையும் இவர்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். அப்ப கடக லக்னத்திற்கு கடக லக்னத்திலே உச்சம் பெற்றிருக்கணும். இவருக்கு வந்து நீச்சம் பகை ஆகி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாக்கா நல்ல ஒரு நட்பு ஸ்தானத்தில் இருந்தால் கூட இவர்களுக்கு அந்த குருதசை வரும் காலங்களில் மிகப்பெரிய உயர்ந்த தன லாபங்களை கொடுக்கும் சார். அதற்கடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னமாக இருந்து அவர்களுக்கு குருதசை வருதுன்னு வைங்க, அவருக்கு பாருங்க 5ஆம் வீட்டு அதிபதியாக வருவார், 8ஆம் வீட்டு அதிபதியாக வருவார். இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கெல்லாம் குருதசை வந்ததுனாக்கா மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியும் கொடுக்கும் சார் இவர்களுக்கு. காரணம் என்னன்னு கேட்டால் 8ஆம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய அந்த குரு இவர்களுக்கு அந்த குரு தசை வரும் காலங்களில் ஒரு சொல்லன்னா துயரத்தை கூட அனுபவிப்பாங்கன்னு சொல்லலாம். வெளியில சொல்ல முடியாத, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டில் இருக்கணும் சார். அது நல்ல ஒரு நிலைப்பாட்டில் அது சிம்ம லக்னத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஆனால் அது 8ஆம் இடத்துல இருந்தால் வீண் வம்பு வழக்கு அசிங்கம் அவமானத்தை நிச்சயம் ஏற்படுத்தும் சார் இவர்களுக்கு. அதனால வந்து இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏண்டாபா இந்த குரு தசை வருதுன்ற மாதிரி இருக்கும் சிம்ம லக்னத்திற்கெல்லாம். ஏன்னா அவர் குரு அணியை சேர்ந்தவர்ன்றதையும் மறக்கக்கூடாது. ஆனால் எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருக்கணும் சார். அப்போதுதான் சார் இவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கும். குரு தசை வரும் காலங்களில் சில பண பிரச்சனைகளே கொடுக்காம விடாது, வீண் வம்பு வழக்குகளே கொடுக்காம விடாது இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு. ஆனால் குரு தசை எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தை பொறுத்து தான் இவர்களுக்கு அந்த இடம் பொருள் ஏவல்னுவாங்களே அந்த மாதிரி இவர்களுக்கு சில நிலைப்பாடுகளில் சரியான விதத்தில் லக்னத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அதற்கடுத்து கன்னி லக்னம். கன்னி லக்னமாக நீங்கள் இருந்து அந்த குரு தசை வரும் காலங்களில் பாதகாதிபதி இல்லையா குரு, குரு கன்னி லக்னத்திற்கு 6, 8, 12ஆம் இடங்களில் அமர்ந்தோ அல்லது பகை பெற்றோ இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அல்லது வக்ரம் பெற்றாவது இருக்கணும். அப்படி இருந்தது என்றால் குரு தசை மிகப்பெரிய உயரிய பலன்களை கொடுக்கும் சார் இவர்களுக்கு.
துலா லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டு அதிபதியாகவும் ஆறாம் வீட்டு அதிபதியாகவும் வரக்கூடிய இந்த குரு ஆறாம் வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கவே கூடாது, மூன்றாம் இடத்திலும் இருக்கவே கூடாது. அப்பொழுது இவர்களுக்கு இந்த குரு தசை வரும் காலங்கள் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கும் சார் துலா லக்னக்காரர்களுக்கு. ஏனென்றால் குரு இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீச்சம் பெற்று பகை பெற்று இருக்கணும். பகை பெற்று ஒரு சங்கடமான இடத்தில் அமர்ந்திருக்கணும் அவர்களுக்கு. அப்படி இருந்தால் ஒழிய இவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கவே கொடுக்காது. குரு தசை வரும் காலங்களில் மிக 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 கவனமாக இருக்கணும். இந்த துலா லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று அந்த குரு தசை வரும் காலங்களில் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் மன ரீதியான பிரச்சனைகளையும் எதிரிகளுக்கு இவர்கள் பணம் கட்டக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துருவார். இவர் போயிட்டு பணத்தை வட்டி கட்டியே மாளாது. அப்படிப்பட்ட ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானத்தில் அந்த குரு அமர்வு பெற்று குரு தசை வருங்காலம் மிகப்பெரிய வீழ்ச்சி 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 துலா லக்னக்காரர்களுக்கு. அதற்கடுத்து விருச்சிக லக்னக்காரர்களுக்கு பாருங்க, அந்த இரண்டாம் வீட்டு அதிபதியாகவும் ஐந்தாம் வீட்டு அதிபதியாகவும் அந்த குரு வருவார். மிகப்பெரிய யோகாதிபதி சார் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு. அவர்களுக்கு இரண்டாம் இடத்திலேயோ ஐந்தாம் இடத்திலேயோ ஒன்பதாம் இடத்திலேயோ அமர்ந்து இவர்களுக்கு இந்த குருதசை வரும் காலங்களில் பொற்காலம், மிகப்பெரிய பொற்காலம், பண லாபங்களை தன லாபங்களை அள்ளி குவிப்பார் சார். மிகப்பெரிய செல்வம் செல்வாக்கு ஒரு புகழ் உச்சியில் இருப்பார் அந்த குருதசை வரும் காலங்களில். தனுசு லக்னத்திற்கு எடுத்தா தனுசு லக்னாதிபதியே குருவா வரும்போது இவர்களுக்கு சில நிலைப்பாடுகள் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு உயரிய பலன்களை நிச்சயம் கொடுப்பார் சார். அதற்கடுத்து மகர லக்னமாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் மகர லக்னத்திற்கு 12ஆம் வீட்டதியும் விரையாதிபதியும் வருவார், மூன்றாம் வீட்டதிபதியும் வருவார். அப்பொழுது இந்த 12ஆம் வீட்டதிபதி 6இல் மறந்தாலும் 8இல் மறைந்திருந்தாலும் மிகப்பெரிய உயரிய பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதற்கடுத்து கும்ப லக்னமாக இருந்து கும்ப லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிலேயோ 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திலேயோ அல்லது ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலோ அல்லது ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து லக்னத்தை பார்த்தாலோ மிகப்பெரிய உயரிய பலன்களை நிச்சயம் கொடுப்பார் சார் கும்ப லக்னத்திற்கு. அதற்கடுத்து மீன லக்னம் இருங்க, மீன லக்னத்திற்கு அவர் வந்து லக்னாதிபதியாக வரும் காலத்தில் குரு தசை வந்தது என்றால் இவர்களுக்கு மிகப்பெரிய உயரிய பலன்களை நிச்சயம் கொடுப்பார் சார். ஆனால் மீன லக்னத்திற்கு அந்த குரு பகவான் எந்த இடத்துல 6, 8, 12 மறையக்கூடாது. ஏனென்றால் மீன லக்னத்திற்கு லக்னாதிபதியே குருவாக வருவதால் 6, 8, 12 அந்த லக்னாதிபதி மறைந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்துருவார் சார். அதனால் நேயர்களே, குரு என்பவர் மிகப்பெரிய யோகவான், புண்ணியவான், தர்மவான். அந்த தர்மவான் உங்க ஜாதக கட்டத்தில் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.